Hello friends, welcome to our CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த நீட்டுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து எப்போலேருந்து எப்போ அப்ளை பண்ணலாம், இதற்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவைப்படும், யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், எவ்வளோ அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
நீட் 2026க்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான இதுதான், எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். National Eligibility cum Entrance Test NEET, ஓகேவா? 2026க்கு அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் இன்னிலிருந்தே வந்து நீங்கள் அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பட் உடனே வந்து அவசர அவசரமாக பண்ணாதீங்க, ஒரு 2 டேஸ் கூட போட்டோம், பொறுமையாக வந்து பண்ணுங்கள், சரியா? இதற்கு நீங்கள் மார்ச் 8ஆம் தேதி வரல விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கான எக்ஸாமினேஷன் உங்களுக்கு மே 3ஆம் தேதி சண்டே அன்றைக்கி வந்து இருக்கும். 3 மணி நேரம் எக்ஸாமினேஷனு, 180 நிமிஷம், இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியும். டைமிங் வந்து பார்த்திங்கன்னா மதியம் தான் வந்து நடக்குது. மதியம் 2 மணிலேருந்து 5 மணி வரலும் நடக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? இதற்கான ஃபீஸ் டீட்டெயில்ஸை பொறுத்தவரையிலும் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 1700 ரூபா. இதே வந்து இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால், அப்புறம் ஓபிசி நான் கிரீமி லேயராக இருந்தால் 1600 ரூபா. அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகள் தேர்ட் ஜென்டராக இருந்தால் 1000 ரூபாய் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ கரண்ட்டில் இருக்கிறது தான் கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. ஓபிசி நீட் அப்ளை பண்ணுறதுக்கு கம்பல்சரி வந்து தேவைப்படும், சரியா? ஆல்ரெடி நிறைய பேர் வந்து நீட்டு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது நம்ம சேனலில் முன்னாடி போட்டிருந்தோம். அது எல்லோரும் வந்து அப்டேட் பண்ணின்னு இருந்தாங்க. இப்போ வந்து வந்துடுச்சு. இன்னுமே அப்டேட் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, ஓகேவா? பிசி எம்பிசி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், அப்டேட் பண்ணி கொடுக்குறேன், சரியா? டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு. இந்தியா அவுட் சைடில் இருக்கிறவங்களும் விண்ணப்பிக்கலாம். அவங்களுக்கு வந்து 9500 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான், ஓகேவா? ஆல்ரெடி வந்து நீட் எழுதுறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இதில் வந்து சப்ஜெக்ட்டு ஃபிசிக்ஸ் வரும், கெமிஸ்ட்ரி வரும், அப்புறம் பயாலஜி, அதிலே வந்து பாட்னி அண்ட் ஜுவாலஜி வரும். 2 மணிலேருந்து 5 மணி நேரம், அதான் 380 நிமிஷம் எக்ஸாம் சொன்னேன் இல்லையா? அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸில் 45 கொஸ்டின் 180 மார்க்குக்கு, சரியா? அப்புறம் கெமிஸ்ட்ரியில் 45 கொஸ்டின் 180 மார்க்குக்கு. அந்த பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 90 கொஸ்டின் இருக்கும், 360 மார்க்கு, ஓகேவா? டோட்டலாக 180 கொஸ்டின், மார்க் வந்து பார்த்திங்கன்னா 720, சரியா? அதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் தேவைப்படும் அப்படின்றத வந்து முக்கியமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கேட்குறாங்க, ஓகேவா? Recent passport size photo, background வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அல்லது ஒயிட் இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? 80% அதில் ஃபேஸ் வந்து நல்லா தெரியணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ இல்லாதவங்க ஃபோட்டோ கூட எடுத்துக்கோங்க, ஒயிட் பேக்ரவுண்ட் வச்சு கிளியராக வந்து எடுத்துக்கோங்க.
ஜேபிஜி அல்லது ஜேபிஜி ஃபார்மேட்டில் அப்ளை பண்ணலாம். 10லேருந்து 200 கேபிக்குள்ளே இருக்கிறவங்க வரலும் அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சிக்னேச்சருக்கு பார்த்தீங்கன்னா 10 கேபிலேருந்து 100 கேபி கொடுத்துருக்காங்க. ஜேபிஜி அல்லது ஜேபிஜி ஃபார்மேட்டில் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா left and right hand fingers thumb impression, ஓகேவா? அது வந்து 10 விரலுமே வைக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி சர்டிஃபிகேட், ஓகேவா? அதாவது அதான் பிசி எம்பிசிக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் தேவைப்படும், எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட், ஓகேவா? அவங்கவுங்க அந்தந்த கம்யூனிட்டியை அப்லோட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10th mark sheet வந்து கேட்குறாங்க மெயினாக, சரியா? அதை வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடென்டி ப்ரூஃப், அதான் ஆதார் கார்டில் உங்களது எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருந்தால் அதையே நீங்கள் வந்து ஐடென்டி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃபுக்கு அதுக்கெல்லாம் வந்து வச்சுக்கலாம், ஓகேவா? அதனால் வந்து இதெல்லாம் மஸ்ட்டாக வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. 1 மந்த் நல்லாவே வந்து டைம் இருக்குது. அதனால் வந்து கரெக்டாக வந்து அப்ளை பண்ண பாருங்கள், சரியா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் வந்து போடணும், சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு தமிழில் கூட எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 13 லாங்குவேஜில் இருக்குது. நீங்கள் வந்து தமிழில் கூட எழுதிக்கலாம் அப்படின்றத வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன ப்ரொசீஜரு அப்படின்ற டீட்டெயில்ஸுமே வந்து சொல்லியிருக்காங்க, சரியா? அதுக்கப்புறம் அதனால் சிலபஸ் டீட்டெயில்ஸு இந்த மாதிரியான பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு, அது மூலமாக செக் பண்ணி பார்க்கலாம், சரியா? எப்போ எக்ஸாமு, என்ன டேட்டு, என்ன ஏதுன்னு நான் கிளியராக வந்து சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெப்சைட் வந்து எதில் போயிட்டு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா இந்த neetnta.nic.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். மார்ச் 8ஆம் தேதி வரலும் இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். மார்ச் 8ஆம் தேதி 9 மணி வரலும் டைம் இருக்குது, PM, ஓகேவா? நைட்டு 9 மணி வரலும் டைம் இருக்குது. அவ்வளோ வரலும் வெயிட் பண்ண வேணாம். இப்போ ஸ்டார்ட் ஆகி ஒரு 2 டேஸ் கழிச்சு அதுக்கான ப்ரொசீஜர் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கு முன்னாடியே என்னென்ன இன்ஃபர்மேஷன் தேவையோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுவுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும் அப்படின்ட்டு, ஓகேவா? இதற்கான சிட்டி இன்டிமேஷனு, அதுக்கப்புறம் அட்மிட் கார்டு, இது எல்லாமே வந்து லேட்டர் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இதற்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.